ஸ்ரீ இராமாயணம் பாகம் நாற்பத்திரண்டு. இராவணனுடைய உடம்பையும் மண்டோதரியின் உடம்பையும் பன்னீரால் அலம்பி களப கஸ்தூரி தெளித்து மலர் மாலை சூட்டிச் சந்தனம் அகில் முதலிய வாசனைக் கட்டைகளை அடுக்கி விபீஷணர் தீ மூட்டி நெருப்புக் கடன் செய்தார். பின்னர் நீர்க்கடன் செய்தார். ஏனைய அரக்கர்களுக்கெல்லாம் ஈமக்கடன்களை முறையே செய்தார். இராமர் பதினாலு ஆண்டுகள் வனத்தில் இருப்பதாக உறுதி பூண்டதால் இலங்கை மாநகருக்குப் போவது அவருடைய விரதத்திற்கு ஏற்றதன்று. ஆதலால் இலட்சுமணரை பார்த்து, தம்பி, நீ சென்று விபீஷணனுக்கு முடிசூட்டி வருவாயாக என்று கட்டளையிட்டார். இளைய பெருமாள், சுக்ரீவன், அங்கதன், ஜாம்பவான், நீலன் முதலியோர் புடைசூழ இலங்கை மாநகருக்குப் போய் நகரத்தை அலங்கரிக்கச் செய்தார். புண்ணிய தீர்த்தங்களைக் கொண்டு வரச் செய்து வேள்வித்தீ வளர்த்து தரும நாயகராகிய விபீஷணரை அரியணை மேல் இருத்தி அபிஷேகம் செய்வித்து தம் திருக்கரங்களால் மகுடாபிஷேகம் செய்தார். முனிவர்கள் மந்திரட்சதை தெளித்து விபீஷணரை வாழ்த்தினார்கள். இசைவாணர்கள் பாடினார்கள். அரம்பையர்கள் ஆடினார்கள். விபீஷணருடைய தரும் பத்தினியாகிய சரமை மகிழ்ச்சியுற்றாள். அவருடைய புதல்வியாகிய திரிசடை உள்ளம் உவந்தாள். விபீஷணர் வறியவர்க்கு பொன்னும் மணியும் அன்னமும் ஆடையும் அள்ளி அள்ளி வழங்கினார். இலங்கை மாநகரம் விழா கோலத்தினால் மகிழ்ச்சியுற்றது. விபீஷணர் போர்க்களத்திற்கு வந்து இராமபிரானுடைய சரண கமலாலயத்தில் விழுந்து பலமுறை பணிந்தார். இராமர் தன் தம்பியாகிய விபீஷணரை ஆனந்த கண்ணீரால் அபிஷேகம் புரிந்து மார்புடன் இறுகத் தழுவிக் கொண்டார். விபீஷணா, இந்த உலகம் அறத்தால் நிலை பெறுகிறது. அறம் வாழும், மரம் தாழும். ஏழைகள் அழுத கண்ணீர் செல்வத்தை அழிக்கும் ஆயுதமாகும். அரச வாழ்வில் இருக்கின்ற நீ ஏழை மக்களுக்கு எப்பொழுதும் தொண்டு செய்ய வேண்டும். மக்களுக்கு நீ தந்தையும் தாயும் போல் நலன் செய்ய வேண்டும். நான் மன்னவன் என்ற எண்ணம் உன் மனத்தில் கடுகளவும் வரக்கூடாது. நீ மக்களுக்கு காவலனாக இருக்க வேண்டும். மக்கள் நலத்தில் கண்ணுங் கருத்தும் வைத்து மாட்சியுடன் ஆட்சி செய்ய வேண்டும். அரசாட்டு அரசாட்சியாக இருக்க வேண்டும். வாழ்க என்று வாழ்த்தியருளினார். இராமபிரான் அனுமாரை நோக்கி, அன்புள்ளவனே, நீ சீதையிடம் சென்று இராவண வதத்தை தெரிவிப்பாயாக என்று கூறினார். அனுமார் மிகவும் மகிழ்ந்து அசோகவனம் சென்று திருமலரடிகளில் விழுந்து வணங்கி, அன்னையே, ஸ்ரீராம ஜெயம் தேவரிற்கு பத்து மாதங்கள் இடுக்கண் செய்த இராவணன் இராம பாணத்தால் மாய்ந்து போனான். இப்பொழுது விபீஷணருக்கு முடிசூட்டி விழா நடைபெற்றது என்று கூறினார். இந்த மங்கள வார்த்தையைக் கேட்ட சீதை என்ன சொல்வது என்று அறியாது நெடுநேரம் திகைப்புற்றிருந்தாள்.
மகனே அனுமனே, நீ எனக்கு செய்த உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? அன்று மானையின் கொடியில் கழுத்தில் சுருக்கிட்ட போது நீ வந்து எம் பெருமானுடைய கணையாழியை கொடுத்தாயில்லை, என் உயிரையே கொடுத்தாய். இப்பொழுது வந்து இந்த அமுத வசனத்தால் என்னுள்ளத்தை குளிர வைத்தாய். மூன்று உலகங்களையும் காணிக்கையாகத் தந்தாலும் நீ செய்த உதவிக்கு அது ஈடாகாது. ஏனென்றால் உலகம் அழியக்கூடியது. அழியாத உதவி செய்து உனக்கு இந்த அழிகின்ற உலகத்தையா தருவது? உன்னை என் தலையினால் தொழுவதே தகும். உத்தம வித்தகனே, உனக்கு என்ன வரம் வேண்டும்? கேள் தருவேன் என்று சீதாதேவி கூறினார். அனுமார், அம்மா, நான் திருமணம் ஆகாத நைஷ்டிக பிரம்மச்சார். உலகத்தில் எனக்கு வேண்டுவது ஒன்றுமில்லை. தாங்கள் வரம் கொடுக்கின்றேன் என்று கூறுகின்றீர்கள். அம்மா, நாய் முகமும் பேய் முகமும் கொண்டு கத்தியும் கோடாலியும் தாங்கி இந்த பத்து மாதங்களாக அடி, உதை, குத்து என்று சீறிச் சித்திரவதை செய்து இந்த கொடிய அரக்கியரைக் கொளுத்துவேன். இந்த வரத்தை எனக்கு தர வேண்டும். இதைக் கேட்ட அரக்கிமார்கள் நடுங்கி ஒடுங்கி பிராட்டியாரை தஞ்சம் புகுந்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் மற்றவர்களானால் பழிக்குப் பழி வாங்க எண்ணுவார்கள். மண்ணெண்ணெய் விட்டு கொளுத்து என்பார்கள். ஆனால் கருணையே வடிவாகிய சீதாதேவி அவ்வாறு கூறவில்லை. வினாடிக்கு வினாடி தீங்கு செய்து அந்த பொல்லாத அரக்கியருக்கு அபயமளித்தார். ஆஞ்சநேயா, இந்த அரக்கிமார்கள் எனக்கு தீங்கு செய்யவில்லை. நான் இழைத்த வினையினால் இந்த துன்பம் ஏற்பட்டது. வினையை நோக வேண்டுமே அன்றி இவர்களை நோகக்கூடாது. ஒரு சிறுவன் நாய் மீது கல்லை எறிந்தால் அந்த நாய் கல்லை கடிக்கப் போகுமா? அல்லது எறிந்தவனை கடிக்கப் போகுமா? நாய் கல்லின் மேல் சீறிப் போகாமல் கல் எறிந்தவன் மேல்தான் போகும். அந்த நாய்க்கு கல்லை நோகாமல் எறிந்தவனை நோகும் தன்மை இருக்கின்ற போது ஆறறிவு படைத்த மனிதனுக்கு இந்த நற்குணம் அமைய வேண்டுமா? நான் இத்தனை காலம் அனுபவித்து துன்பத்திற்குக் காரணம் இந்த பெண்கள் அல்லர். இராவணன் ஏவலினால் இவர்கள் எனக்கு இடர் செய்தார்கள். என் துன்பத்திற்குக் காரணம் நான் செய்த வினைதான். வினையை நோக வேண்டுமேயன்றி இவர்களை நோகக்கூடாது. எம்பெருமான் தவன் செய்ய கானகத்திற்கு வந்தார். அவருக்கு துணை செய்ய நான் வந்தேன். தவன் செய்ய வந்த நான் விளையாட்டு மானைக் கேட்டது பிழையல்லவா? எஜமான் இருக்க அந்த மானை விரும்பலாமா? மானை கேட்கவில்லை என்றால் இந்த துன்பமே வந்திருக்காது. அன்றியும் பதினாலு ஆண்டுகள் கண்களை இமை காப்பது போல் உண்ணாமல் உறங்காமல் நிலத்தில் உட்காராமல் தொண்டு செய்த என் மைத்துனரை நீ மாற்றாந்தாய் மகன் நயவஞ்சகன் என்று அவர் மனம் புண்பட வைத்தேன் அல்லவா? அவ்வினையினால் இவ்வினை வந்தது. அன்றியும் என் வீட்டில் இருந்து கொண்டு என் உணவை உண்டு கொண்டு நான் கொடுத்த உடையை உடுத்திக் கொண்டு எனக்கு தீங்கு செய்த கூனியை விடக் கொடியவர்களா? நான் நினைத்தால் அக்கொடிய கூனி அன்றே மடிந்திருப்பாள்.
கூனியின் குற்றத்தையே பொறுத்த நான் இவர்கள் செய்த குற்றத்தை பொறுக்க வேண்டாமா? அன்பும் அறமும் பண்பும் நிறைந்த நீ இவர்களிடம் கருணை செய் என்று கூறினாள். இராமர் விபீஷணரை பார்த்து, தம்பி, நீ சீதையை நீராட வைத்து ஆடையணிகலன்கள் அலங்கரிக்கச் செய்து அழைத்து வா என்று கட்டளையிட்டார். விபீஷணர் அசோகவனம் சென்று தேவியின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார். அருகில் இருந்த திரிசடை, அம்மா, இவர்தான் என் தந்தை என்று அறிமுகம் செய்து வைத்தாள். விபீஷணர், தாயே, தங்களைக் காண எம்பெருமான விரும்புகின்றார். தேவர்களும் தங்கள் திருவடியைத் தொழ எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களை அலங்கரித்து அழைத்து வருமாறு கட்டளையிட்டார் என்று கூறினார். சீதை, அன்பனே, இங்கு உண்ணாமலும் உறங்காமலும் தவம் செய்து கொண்டிருந்த என் தவக்கோலத்தை அவர்கள் பார்க்க வேண்டாமா? ஆகவே நான் தவக்கோலத்துடனே வருவேன் என்றாள். விபீஷணர், தாயே, எம்பெருமானுடைய கட்டளையை எப்படி மீறுவது என்று கூறினார். தேவி இணங்கினாள். ஊர்வசி, ரம்பை, திலோத்தமை, மேனகை முதலிய தேவமாதர்கள் வந்து தேவியை தீண்டி தலைக்கு நறுமணத் தைலம் பூசி, வியாச பகவான் வேதங்களை சிக்கெடுத்து ஒழுங்கு செய்தது போல தலைமுடி மயிரை சிக்கெடுத்து ஒழுங்கு செய்து நறுமண நீரால் முழுக வைத்து ஆடையணி கலன்களால் அலங்கரித்து பல்லக்கில் ஏற்றி இராமபிரான் திருமுன்னே கொண்டு வந்து சேர்த்தார்கள். வானர வீரர்கள் எம்பிராட்டியை விழுங்குவது போல பார்த்து பணிந்து வினை தணிந்து நின்றார்கள். எம்பிராட்டி எம்பிரானைத் தொழுது நின்றாள். இராமபிரான் கருணையுடன் அவரை வரவேற்காமல் முகத்தில் கோபக்குறி தோன்ற அவரை நோக்கினார். இராமர் அந்த கற்புத் தெய்வத்தைக் கனிந்து பார்க்காமல் சுளித்துப் பார்த்தார். ஜானகி, நீ நலந்தானே? நான் உன்னைச் சிறை மீட்கும் பொருட்டு இத்தனை பெரிய யுத்தத்தைச் செய்தேனல்லன். இச்சுவாகு குலத்தில் பிறந்த என் மனைவியை ஓர் அரக்கன் கவர்ந்தான் என்ற பழியைத் தீர்க்கும் பொருட்டு இந்த பிரம்மாண்ட போரைச் செய்தேன். நீ இங்கே ஏன் வந்தனை? இந்த ஆடையணிகலன்கள் இராவணன் தந்தவையா? உனக்கு நல்ல ஊன் உணவுகள் கிடைத்திருக்குமே? கற்புடைய பெண்கள் கணவனை பிரிந்த அக்கணமே உயிரை விடுவார்களே. நீ உயிரோடு இருக்கின்ற தன்மை பெண் குலத்திற்கே பழிப்பை உண்டாக்குகிறது. உன்னால் மங்கையர் குலமே மாசு அடைந்தது. நீ இந்த இடத்தை விட்டு போகலாம் அல்லது சாகலாம். நிலத்தில் புழுவைப் போல் தோன்றினாய். அதனால் உனக்கு நற்குணம் அமையவில்லை. இப்படி கருணையே வடிவாகிய இராமபிரான் கற்புக்கரசியை பலர் முன்னே இழிவாக பேசியது என்ன நியாயம் என்று அன்பர்களுக்குத் தோன்றும்.
இராமர் சக்கரவர்த்தி, யார் குற்றம் செய்தாலும் தண்டிக்கும் நடுநிலையுடையவர். அத்தகைய பெருமான் சீதை இலட்சுமணரை மாற்றாந்தாய் மகன் நயவஞ்சகன் என்றெல்லாம் நிந்தித்து மனம் நோகப் பேசினார். அதற்குப் பின்னர் இப்போதுதான் சீதையை சந்திக்கின்றார். நாட்டைத் துறந்து, வீட்டைத் துறந்து, மனைவியைத் துறந்து, பஞ்சனையைத் துறந்து, உணவைத் துறந்து, உறக்கத்தைத் துறந்து, சுகபோகம் அனைத்தும் துறந்து உத்தமனை மனம் நோக பேசிய பிழைக்கு இப்போது மனைவியின் மனம் நோக பேசி தண்டனை கொடுக்கின்றார் என்று தெளிவு பெறுக. இராமபிரானுடைய கூரிய பாணங்களைப் போன்ற சொற்கள் கொடுந்தன்மைக்கு எம் பெருமான் கொடுக்கின்ற தண்டனை என்று உணர்ந்தாள். இராமபிரான் சொல்லிய சொற்களைக் கேட்டு அனுமார் பதறிக் கதறி அழுதார். வானரங்களும் வானவர்களும் உள்ளந்துடித்து உயிர் துடித்து உலைந்தார்கள். சீதாதேவி எம்பெருமானை பார்த்து கரை கடவாத திரைக்கடல் போல் நின்று, ஐயனே, நான் அசோக வனத்தில் செய்த தவத்தின் தன்மையை மதிநலமிகுந்த அதிநலமுடைய அனுமான் தங்களிடம் கூறவில்லையா? தங்கள் மேலிருந்த அன்பினால் ஆர்வத்தால் இன்னும் ஒருமுறை தங்கள் சேவடியை வணங்க வேண்டும் என்று உயிர் தரித்திருந்தேன். தங்களை தரிசித்து விட்டேன். என் தவம் பூர்த்தியாகிவிட்டது. பல கோடி வணக்கம் என்று கூறி ஒருபுறம் நின்று கொண்டிருக்கும் இளைய பெருமாளை நோக்கி, செம்மனச் செம்மலே, நான் தீக்குளிக்க நெருப்பை வளர்த்திக் கொடு என்று கூறினாள். அன்று நான் உன்னை வாயினால் சுட்டேன், இன்று தீயினால் சுடப்பெறுகிறேன். இலட்சுமணர் மிகுந்த வேதனையுடன் தமையனாரை நோக்கினார். அவர் கண்ணினால் கட்டளையிட்டார். இலட்சுமணர் கண்ணீரைச் சொரிந்து கொண்டே மந்திரபூர்வமாக பெருந்தியை வளர்த்தினார். சீதாதேவி இராமரையும் அக்னி குண்டத்தையும் பலமாக வந்தார். கருணைக் கடலே, உமது திருவருள் ஒன்றே எனக்கு வேண்டியது. தேவரீர் என் கற்பின் நிலையறியாமல் பேசிவிட்டீர். இனி எனக்கு மரணம் தவிர வேறு சுகமில்லை என்று கூறிவிட்டு அக்னிக்கு அருகில் சென்றார். இதைக் கண்டு உலகிலுள்ள எல்லா உயிர்களும் வாய்விட்டு அரற்றின. வானத்தில் இந்திராணி, அந்தோ, இப்படியும் ஒரு கொடுமையா? இதைப் பார்க்க நான் என்ன பாவம் செய்தேனோ என்று கண்களை மூடிக்கொண்டாள். தொடரும்.